ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த கால வேளையில கூட உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. நிச்சயமாகவே தேவன் இந்த நாளில் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இன்று நாம் தியானிக்க இருக்கிற வசனம் சங்கீதம் 3வது அதிகாரம் 3வது வசனத்தை வாசிக்கும் போது, ஆனாலும் கர்த்தாவே நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறீர் என்று தாவீது சொல்லுகிறார். ஹல்லேலூயா. தேவன் நம்முடைய கேடகமாய், நம்முடைய தலையை உயர்த்துகிறவராய், நம்முடைய வாழ்க்கையில நமக்கு வருகிற ஆசீர்வாதமாய் மகிமையாய் இருக்கிறார். இந்த நாளில கூட இதே சங்கீதத்தின் மூலமாய் தேவன் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. உங்களோடு கூட இருந்து நீங்க செய்கிற ஒவ்வொரு காரியங்களில தேவன் உங்களுக்கு துணையாய் நின்று உங்களை உயர்த்த வல்லவராய் இருக்கிறார். இந்த சங்கீதத்தின் மேல் பகுதியை வாசிக்கும் போது தாவீது தன் மகன் அப்சலோமுக்கு தப்பி ஓடுகையில் பாடின சங்கீதம் என்று சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் கூட தாவீது தன் தேவனை கேடகமாய் துணையாய் வைத்திருந்தபடியால் அவர் ஆசீர்வதிக்கப்பட்டார் என்று வேதத்துல பார்க்கிறோம். இந்த நாளில உங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட சூழ்நிலையாய் இருக்கலாம். ஒருவேளை போராட்டமான சூழ்நிலைகளில் நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். இந்த காரியம் நடப்பதற்கு வாய்ப்பில்லையே, இதிலிருந்து நான் எப்படி மீண்டு வருவேன், இப்படி ஒரு ஆசீர்வாதம் நடப்பதற்கு வாய்ப்பில்லையே என்று நீங்கள் கலங்கி போகிற நிலைமையில கூட இருக்கலாம். ஆனால் தாவீதை போல உங்கள் வாழ்க்கையில எப்படிப்பட்ட போராட்டங்கள் கடந்து வந்தாலும் அவரை கேடகமாய் அவரை நம்பிக்கையாய் நீங்கள் கொண்டிருக்கும் போது நிச்சயமாய் கூட அவர் உங்களை உயர்த்தி ஆசீர்வதிக்கிறவராய் இருப்பார். சங்கீதம் 18வது சங்கீதம் 1வது வசனத்துல வாசிக்கும் போது, கர்த்தர் என் கோட்டை, என் உயர்ந்த அடைக்கலம், நான் நம்பி இருக்கிற தேவன் என்று சொல்லி அவர் ஆண்டவரை உயர்த்துவதாக சொல்லப்படுகிறது. இந்த நாளில இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் என்ன சூழ்நிலையில கடந்து போய் கொண்டிருக்கலாம். எப்படிப்பட்ட சூழ்நிலை, இந்த காரியம் ஆசீர்வாதமாய் மாறுவதற்கு வாய்ப்பில்லையே, தொழிலில இப்படிப்பட்ட ஒரு வேதனையில நான் இருக்கிறேனே, என்னுடைய தொழிலில ஒரு உயர்வு இல்லையே, ஏமாற்றத்தோட ஆண்டவருடைய சமூகத்துல ஒவ்வொரு நாளும் காத்து கொண்டிருக்கிறேனே என்று மனவேதனையோடு கூட இருக்கலாம். தாவீதை போல நம்முடைய வாழ்க்கையில என்ன சூழ்நிலை இருந்தாலும் ஆண்டவரை கோட்டையாய் ஆண்டவரை துணையாய் நீங்கள் வைப்பீர்கள் என்றால் நிச்சயமாகவே கூட அவர் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதித்து உயர்த்தி வழி நடத்துவார். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற ஆசீர்வாதத்தை உயர்வை அவர் கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். ஆனால் நாம் அவரை நம்பிக்கையாய் அவரை துருகமாய் அவரை நம்முடைய எல்லா காரியத்துல முதலாவது வைப்போம். நிச்சயமாகவே கூட தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஒரு விஷயாய் கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாம். ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளில நாங்கள் பார்த்த வசனத்தின்படியாக அப்பா, எங்கள் கோட்டையாய் நாங்கள் உம்மை முன்வைக்கிறோம் ஆண்டவர். அப்பா, எங்க வாழ்க்கையில நாங்கள் போய்கொண்டிருக்கிற ஒவ்வொரு சூழ்நிலையில நீங்க எங்களுக்கு முன்பதாக கடந்து போகணும்னு நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்க வாழ்க்கையில எங்களோடு கூட இருந்து நீங்க ஆசீர்வதிக்கணும்னு நாங்க ஜெபிக்கிறோம். யார் யார் ஆசீர்வாதத்திற்காய், ஒரு உயர்வுக்காய், ஒரு வேலைக்காய் ஆண்டவரே இப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதம் இருந்தா என்னுடைய வாழ்க்கை நல்லா இருக்குமோ என்று ஆண்டவரே, மனவேதனையோடு உங்களுடைய சமூகத்துல யார் யார் காத்து கொண்டு இருக்கிறார்களோ, அவரை யார் யார் உம்மை முன்வைக்கிறார்களோ அவர்களோடு கூட இருந்து நீங்க உயர்த்தி நீங்க கனப்படுத்தி ஆசீர்வதிக்கணும்னு நாங்க செபிக்கிறோம். ஆண்டவரே, அப்படி ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க, உயர்த்துங்க. நீங்க அப்படி செய்வீங்கன்னு நாங்க நம்புறோம், நாங்க விசுவாசிக்கிறோம். அப்படி செய்ய போகிறபடியால் உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்துல நாங்கள் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். நிச்சயமாகவே தேவன் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.